Welcome to MJ channel. இன்னைக்கு நம்ம சேனலில் pm kisan திட்ட பயனாளர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ விவசாயிகள் எல்லாருமே இந்த 20வது தவணை எப்போ வழங்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய அடிப்படையில் இப்போ முக்கியமான தகவல் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ வழங்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய தகவல் வந்து பார்த்தீங்கன்னா வெளிவந்திருக்குது. ஸோ இப்போ நம்ம பிரதமர் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 20வது தவணையை தொடங்கி வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ எப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த 20வது தவணை வழங்க போகிறாங்க, அது மட்டும் இல்லாமல் என்னென்ன தகவல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த pm kisan திட்டத்துக்கு சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ள டீட்டெயிலாக பார்த்துடலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்குறேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்த்துடலாம். நாடு முழுவதும் உள்ள நலிந்த விவசாயிகளுக்கு உதவுவதற்காக பிரதான் மந்திரி கிசான் சம்மான் நிதி யோஜனா என்ற திட்டத்தை மத்திய மோடி அரசு செயல்படுத்தி வருகிறது. இத்திட்டத்தின் கீழ் பதிவு செய்துள்ள விவசாயிகளுக்கு ஒவ்வொரு ஆண்டும் 6000 ரூபாய் நிதி உதவி வழங்கப்படுகிறது. ஒரு தவணைக்கு 2000 ரூபாய் வீதம் ஒரு ஆண்டில் மொத்தம் 3 தவணைகள் வழங்கப்படுகின்றன. pm kisan திட்டத்தின் கீழ் இதுவரை மொத்தம் 19 தவணைகள் வழங்கப்பட்டுள்ளன. அடுத்த 20வது தவணை பணம் எப்போது கிடைக்கும் என்று விவசாயிகள் காத்திருக்கின்றனர். இந்நிலையில் pm kisan திட்டம் தொடர்பாக ஒரு முக்கியமான தகவல் வந்துள்ளது. அடுத்த வாரம் pm kisan திட்டத்தின் 20வது தவணை தொகையாக
2000 ரூபாய் டெபாசிட் செய்யப்படும் என்று தகவல் வெளியாகியுள்ளது.
இதனால் லட்சக்கணக்கான விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ அதாவது வரக்கூடிய வாரத்துக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா இந்த 20வது தவணை வழங்கப்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு அதிகாரப்பூர்வமான தகவல் வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்கும்போது உண்மையில் pm kisan திட்டத்தின் 20வது தவணை எப்போது வெளியிடப்படும் என்பது குறித்து இன்னும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இல்லை. ஆனால் இதுவரையில் வெளியாகியுள்ள தகவலின்படி ஜூன் 20ஆம் தேதி அன்று விவசாயிகளின் கணக்குகளில் இந்த பணம் வரவு வைக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இப்போதைக்கு வந்துகிட்டு இருக்கக்கூடிய தகவல்லாம் வச்சு வந்து பார்க்கும்போது இந்த ஜூன் 20ஆம் தேதிக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா 20வது தவணை தொகை வந்து பார்த்தீங்கன்னா வரவு வைக்கப்படுறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தகவல் வெளியாகிட்டு இருக்குது. ஸோ இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசுலேருந்து இதுக்கு அதிகாரப்பூர்வமான தகவல் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிடப்படலை. ஸோ இந்த 20வது தவணையை வழங்குறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா தகுதி உள்ள விவசாயிகளுடைய பெயர் பட்டியல் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டுருவாங்க. ஸோ அப்படி அந்த பெயர் பட்டியல் வெளியிட்டுட்டாலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த 20வது தவணை வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விவசாயிகளுடைய அக்கௌண்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக வரவு வைக்கப்படும். இந்த pm kisan திட்டம் சம்பந்தமாக வேற ஏதாவது அதிகாரப்பூர்வமான தகவல், வேற ஏதாவது புதிய தகவல் தெரியப்படுத்தாங்கன்னா அதை நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் நான் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். ஸோ தொடர்ந்து நம்ம சேனல் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இது போல வரது நல்ல தகவல் நல்ல அப்டேட்டோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.